ஒன்றாக இணைந்து பயணிப்போம். நன்றி.
இறைவனுக்கு நாட்டியாஞ்சலி செலுத்தி இது உலக அரங்கில் வலம் வர காத்திருக்கும் இந்த இரணியூர் பொதுமக்கள், இரணியூர் ஆட்கொண்ட நாதர் திருக்கோவிலின் நிர்வாக அறங்காவலர் வீரசேகரன் ஐயா, செயலர் சிவலிங்கம் ஐயா மற்றும் இதற்கு உறுதுணை புரிந்த அத்தனை பொதுமக்களையும் எங்களது அஜ்மா சார்பாக, ஏவன் தொலைக்காட்சி சார்பாக வருக வருக என அன்போடு அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி முத்தாய்ப்பா.
நீங்களெல்லாம் இப்போது பரதநாட்டியம் என்று ஆடுகின்றது. இதற்கு முன்னாலே சதிராட்டம் என்று தேவதாசிகள் ஆடிய நடனம். இப்போது நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டது கலாக்ஷேத்ராவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறிலே கலாக்ஷேத்ரா நிறுவப்பட்டது. ருக்மணி அருண்டேல் தன்னுடைய முப்பது முப்பத்தி ரெண்டாவது வயதிலே பரதநாட்டியம் கற்றுக்கொண்டார். இந்த வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டும். ருக்மணி அருண்டேல் என்ற ஒருவர் இல்லாவிட்டால் இன்றைக்கு பரதக்கலை இல்லை. ஏனென்றால் சதிராட்டம் தடை செய்யப்பட்டது. அப்போது முத்துலட்சுமி ரெட்டி என்ற அமைச்சர் இது இது சரியில்லை என்று. ருக்மணி அருண்டேல் தான் அதில் ஆன்மீகத்தையும் நளினத்தையும் நடனத்திலே சேர்த்தார். ஆகவே என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் என்ன பாடல்களுக்கெல்லாம் ஆடப்போகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் ஆசிரியரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நமது தேவாரம் திருவாசகத்திற்கு நடனமாட பழக்குங்கள். வாழ்த்துக்கள்.
வணக்கம். சந்திக்கும் விழிகளெல்லாம் சந்தோஷ விழிகளெனில் சிந்திக்க தேவையில்லை, தினமும் திருநாள் தான் என்பார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த இரணியூர் நகரம்.
ஆசிரியர் கதிரேசன் அவர்களே, இந்த விழாவினை முறையாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் அமைப்பாளர்களே, ரோட்டரி சங்கத்தை சார்ந்த.
தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீம் தத்தோ.
தக்க திம்மி தக்க ஜொன்னு தக்க திம்மி தக்க ஜொன்னு தக்க திம்மி தக்க.
வாச்சிகம் வாங்மயம் ஆஹார்யம் சந்திர தாராதீதம் நமஹ சாத்விகம் சிவம் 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 தம் शम्भो शिव शम्भो स्वयंभो भो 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 शम्भो शिव शम्भो स्वयंभो।
தத்தோம் தரி தரித்த ஜனுகிட ஜனுகிட தத்த தாம் தாம் தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீ தத்தோம் தரி தரித்த ஜனுகிட ஜனுகிட தத்த தாம் தாம் தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீ தத்தோம் தரி தரித்த ஜனுகிட ஜனுகிட தத்த தாம் தாம் தரித்த.
தாம் தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீம் தாம் தரித்த ஜனுகிடதாம் தோம் தரித்த ஜனுகிடதீம் தாம் தரித்த தோம் தரித்த ஜனுகிட ஜனுகிட தாம் தரீம் தாம் தரித்த தோம் தரித்த தரிகிடதோ தகதரிகிடதோ தரிகிடதோ தகதரிகிடதோ தரிகிடதோ தகதரிகிடதோ மானாட மழுவாட மங்கையும் நின்றாட மதியாட சடையாட.
கண நூபுர லய கதி கண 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 இதி ஹரி சேவித.
ஜய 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 சசி ரவி பூஷண ரூபவ.
சங்கரனம்.
ஹாய், நான் வந்து பள்ளத்தூர் ஸ்கில் டெவலப்மெண்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நான் இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட்டில் வந்து இவங்களெல்லாம் மீட் பண்ணேன். இவங்களெல்லாம் மீட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் சார் இப்போ தான் வந்து சொன்னார், அவங்க வந்து படிப்படியாக வந்து ஆரம்பித்து பரதம், சிலம்பம், இந்த மாதிரி ட்ராயிங், பெயிண்டிங், இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து டெவலப் ஆகணும், அதுதான் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆசை. அண்ட் இந்த அஜ்மா அசோசியேஷன் இவங்களோட இந்த ஈவெண்ட்டில் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். Thank you so much.
என்ன மாதிரி நிகழ்ச்சி மேம் இது? எப்படி நடந்துச்சு? அந்த நிகழ்ச்சி பற்றி சொல்லுங்க.
இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து என்னோட பிள்ளைங்களோட இதான் நான் வந்த ஃபஸ்ட்டு கச்சேரி. பட் இவங்களுடைய ஆர்கனைசேஷன் அந்த விதம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. ஏன்னா வந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணாங்க. யூஸ்வலாக இவ்வளோ க்ரௌடு வந்து மெயின்டைன் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு நடக்கும், அந்த மாதிரி ஒரு இரிட்டேட் ஆகும், ஐயோ அடுத்த தடவை வேணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த அஜ்மா அசோசியேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணாங்க. ஸோ அவங்க அனுப்பின ஆடியோ ஆகட்டும், வீடியோ பைட் ஆகட்டும், கோவிலுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து கோவிலுடைய right hand side, left hand side, ரோடோட view எல்லாமே வந்து டீட்டெயிலிங்காக வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால யாருக்குமே எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லை. மேக்கப் இங்கே தான் போடணும், இங்கே தான் ஃபுட்டு கலெக்ட் பண்ணணும், பஸ் இப்படி நிற்கும். அண்ட் அதே மாதிரி ஒரு பஸ்ஸு வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பிரச்சனைலாம் வரும், யாரும் வந்து சண்டை போட்டுக்க கூடாதுன்னு. ஏன்னா சில பஸ் தாமதமாக வரும், ஒரு டென் மினிட்ஸ் லேட் ஆகும். ஸோ மற்ற பேரண்ட்ஸும் வந்து கோஆப்ரேட் பண்ணும். இந்த அளவுக்கு அவங்க டீட்டெயிலிங்காக எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஈவன் வந்து டான்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கூட சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்குமே அவங்க வந்து ட்ரைனர்ஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய பர்ஃபெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு அப்படின்றது வந்து காட்டுச்சு. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. உண்மையிலேயே நாங்கள் நெக்ஸ்ட் ஈவெண்ட் கும்பகோணம் அவங்களுடைய இதுலேயும் நாங்கள் கலந்துக்க போகிறோம். Thank you so much.
மாணவர்களோட நடனம் எப்படி மேம்
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. முக்கியமாக குட்டீஸ் எல்லாம் நிறைய பேர் அழகழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்த விதம் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அண்ட் ஃபைனலாக வந்து அந்த சிவனுடைய டான்ஸ் பண்ணது அண்ட் வந்து லிங்கம் வடிவத்தில் வந்து நிற்க வைக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா நான் வந்து சொன்ன மாதிரி எங்களுக்கு கிளாஸில் எங்களுடைய பிள்ளைங்களை நாங்கள் வந்து சமாளித்து அவங்களுக்கு டான்ஸ் சொல்லி தரதே ஒரு பெரிய டாஸ்க்கு. ஆனால் இங்கே யார் என்னன்னே தெரியாமல் ஒரு ஃபோன் கோஆர்டினேஷனை வச்சுட்டு அவங்க இந்த அளவுக்கு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி அவங்க வந்து அந்த லிங்கம் வடிவிலலாம் நிற்க வைக்கிறதுன்றதே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ உண்மையிலே இது வந்து கடவுளுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அண்ட் அந்த லிங்கம் வடிவத்தில் நின்ன பிள்ளைங்களுக்கும் அந்த அருள் இருந்ததால தான் நிற்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து குருக்கும் சரி, பிள்ளைங்களுக்கும் சரி, பேரண்ட்ஸ்க்கு முக்கியமாக இது எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஆசீர்வாதமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். Thanks.
கோயிலுக்கு வந்து சிவன் வந்தார்ல மேம், அதை பற்றி.
அதுதான் அந்த சிவனுடைய தாண்டவம் ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. கூஸ் பம்ப்ஸே வந்தது. ஏன்னா யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. நாங்கள் எல்லாருமே என்ன நினச்சோம், லைட் ஆஃப் பண்ண உடனே வந்துட்டு அந்த லிங்கம் வந்து வரப்போகுதுன்னு தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆன் ஸ்பாட் வந்து அப்படியே வந்துட்டு கேமரா உள்ளே போய் உள்ளே இருந்து அந்த சிவன் ஓடி வந்த விதம் அண்ட் அவங்க ஆடினது, அவங்க பேர் தெரியல, பட் உண்மையிலேயே ரொம்ப ஸோ அவங்களுக்கும் ஒரு சிவனுடைய வேஷம் போடுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு ஆடி இருக்காங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு சிவனுடைய அருள் இருக்குன்னு நம்புகிறேன். Thanks. Meenakshi, நான் அகம் அகாடமி அகம் அகாடமிலேருந்து என்னோட பிள்ளைங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். சென்னை. நான் இப்போ கலைஞர் டிவியில் பவித்ரா பண்ணிட்டு இருக்கேன்.
எனது பேர் வீரசேகரன், நிர்வாக அறங்காவலர், ஆட்கொண்டநாதர் சிவபரந்தி திருக்கோயில், இரணியூர். சனிக்கிழமை பிரதோஷ தினத்தன்று ஆட்கொண்டநாதர் திருநடனம் என்ற ஒரு மாபெரும் பரதநாட்டிய நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதற்கு உறுதுணையாக இருந்த அஜ்மா மற்றும் A one T V Ariyalur Rotary சங்கம் ரோட்டரி சங்கம்
பேர்ல் சங்கமம்,
பேர்ல் பேர்ல் சங்கமம் Karaikudi, City Union Bank,
Alagappa
Alagappa University Alagappa யூனிவர்சிட்டியினுடைய ஆலோசனையின்படி நல்ல விதமாக இன்று நடைபெற்றது. இன்று இன்று சனி மகா பிரதோஷம். அதை முன்னிட்டு பெரும் எங்களுடைய முழு முயற்சி என்னவென்றால் இந்த பரதநாட்டிய கலை தொடர்ந்து எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்ற எண்ண எண்ணத்துடன் என்ற எண்ணத்துடன் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். பரதநாட்டியம் தொடர்ந்து நடந்து வந்தாலும் இந்த கிராமப்புறங்களில் அது புத்துணர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் தான் இந்த கிராமம் இரணியூரானது மிகவும் குறைவான ஜனத்தொகை கொண்ட ஊர். அந்த ஊருக்கு இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். ஐநூறு கலைஞர்களை கொண்டு நடத்தும் என்று முயற்சி செய்தாலும் பள்ளி மற்றும் கல்லூரி விடுமுறை தினத்தினால் எங்களால் நானூறு குழந்தைகளை தான் கொண்டு வர முடிந்தது. வருங்காலங்களில் எங்களை திட்டப்படி ஐநூறு குழந்தை பெற்று மறுபடியும் நல்ல ஒரு மாபெரும் பரதநாட்டிய நிகழ்ச்சியை நடத்துவதாக எண்ணத்தில் உள்ளோம்.
காரைக்குடி ரோட்டரி பேர்ல் சங்கமம் தலைவர். எனது பெயர் ஆர் எம் முருகப்பன், ரொட்டேரியன் ஆர் எம் முருகப்பன். இந்த நிகழ்ச்சி வந்து இரணிக்கோவில் நகரத்தாருடைய பெரும் முயற்சியாலையும் ரோட்டரி கிளப் பேர்ல் சங்கமம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகத்தின் நுண்கலை துறை, மற்றும் அஜ்மா, ஏ ஒன் தொலைக்காட்சி, சிட்டி யூனியன் வங்கி இவர்களின் கூட்டு முயற்சியாக இரணிக்கோவிலில் சுமார் நானூறு குழந்தைகள், ஐநூறு குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணோம். நானூறு குழந்தைகளை வைத்து இந்த மாபெரும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது என்று மிகவும் திரளான மக்கள் வந்து கலந்து கொண்டனர். கலைக்கு ஒரு புத்துணர்ச்சி ஊட்டவும், மேலும் கிராமப்புறங்களுக்கு இந்த கலையை பற்றி எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்ற எண்ணத்திலும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.